கேரளால ஒரு எஃப்ஐஆர் போட்டுக்கிறேன் எங்க மேல. ஆ, எவ்வளவு சொல்லியும் நீ கேட்க மாட்ற. ஏய், நான் யாருன்றதெல்லாம் நீ கேட்காத, புறம்போக்கு நாய.
ஹலோ
நான் எப்படிப்பட்டவன்னு தெரியாம நீ இவ்வளவு பேசுறனா, நான் யாருன்றதை உனக்கு காட்ட வேண்டிய உக்காந்த இடத்துல இருந்தே தூக்குவேன், பாக்குறியா?
சார், தெரியாது உண்மையில். நீங்கள் யாருன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க நீங்கள்.
உன் மேல போட்ட எஃப்ஐஆர் உன் பொண்ணு மேல போடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது.
கோவையில் இருந்து ரவுடி ஒருவர் லண்டனில் உள்ள சினிமா தயாரிப்பாளரை மிரட்டியதாக வெளியான பகீர் ஆடியோ இதுதான்.
நீ வரணும், நீ வந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள காம்ப்ரமைஸ் ஆகணும்.
ஆ.
ஆற இல்லைன்னா உன் குடும்பத்தை கூண்டோட தூக்கி கைலாசத்துக்கு அமுச்சு விட்டுருவேன். அதுக்கப்புறம் ஐயோ அம்மான்னு கதறினாலும் ஊண்டு புரண்டாலும் எவனும் வரமாட்டான்.
கோவையை சேர்ந்தவர் சினிமா தயாரிப்பாளர் சஞ்சய் குமார் ரெட்டி. Vijay சேதுபதியை வைத்து புதியதாக படம் ஒன்றை தயாரித்து வருவதாக கூறப்படுகிறது. இவர் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் ஃபேசஸ் என்ற மலையாள திரைப்படத்தை தயாரித்தார். படத்தின் போஸ்ட் புரொடக்ஷன் பணிகளை மேற்கொண்டு படத்தை முழுமையாக்க கேரள மாநிலம் கொச்சினில் உள்ள நிறுவனத்தில் கொடுத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் சஞ்சய் குமார் ரெட்டி தனது மனைவி லாவண்யாவுடன் லண்டனுக்கு புறப்பட்டு சென்றார். அப்போது சஞ்சய் குமார் ரெட்டி தனது திரைப்பட நிர்வாகத்தை அலுவலக மேனேஜராக பணிபுரிந்த தனது தம்பி ரமேஷிடம் பொறுப்புகளை ஒப்படைத்து சென்றார். இந்த நிலையில் அங்கிருந்தபடியே போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் குறித்து சஞ்சய்குமார் ரெட்டி விசாரித்தார். அப்போது சஞ்சய்குமார் ரெட்டி இறந்து விட்டதாக சான்றிதழ் பெற்று ஃபேசஸ் திரைப்படத்தை கோவை புதூரைச் சேர்ந்த அங்காளம்மன் பிலிம்ஸ் என்ற நிறுவனத்திற்கு விற்பனை செய்யப்பட்டு சென்சார் பணிகள் முடிந்துவிட்டதை அறிந்து அதிர்ச்சி அடைந்தார். தனது சகோதரர் ரமேஷ், திரைப்பட இயக்குனர் நீலேஷ், போஸ்ட் புரொடக்ஷன் பணிகளை செய்த நிறுவனத்தைச் சேர்ந்த ராஜேஷ் மற்றும் கோவை புதூரை சேர்ந்த முருகேசன் ஆகியோர் திரைப்பட தயாரிப்பாளர் சஞ்சய்குமார் ரெட்டி இறந்து விட்டதாக போலியான இறப்பு சான்றிதழை சமர்ப்பித்து இந்த பணிகளை செய்திருப்பதும், பணிகள் முடிந்த திரைப்படத்தை ஆறு கோடி ரூபாய்க்கு வேறு ஒரு தயாரிப்பாளருக்கு விற்பனை செய்து இருபது லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் பெற்றிருப்பதும் தெரிய வந்தது. சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் கடந்த ஏப்ரல் பன்னிரண்டாம் தேதி அடையாளம் தெரியாத பிணமாக வைக்கப்பட்டிருந்த ஒருவரது சடலத்தை சஞ்சய்குமார் ரெட்டி என அடையாளப்படுத்தி சஞ்சய்குமார் ரெட்டி பெயரில் இறப்பு சான்றிதழ் பெற்றிருப்பது தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த திரைப்பட தயாரிப்பாளர் சஞ்சய்குமார் ரெட்டி சென்னை மாநகராட்சி விஜிலன்ஸ் பிரிவு, தமிழக போலீஸ் டிஜிபி மற்றும் கேரள மாநில போலீஸ் டிஜிபி, சிபிஐ ஆகியோருக்கு உடனடியாக மெயில் மூலம் புகார் அளித்தார்.
இதையடுத்து கேரள மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டம் பாலரிவட்டம் போலீசார் திரைப்பட இயக்குநர் கேரள மாநிலம் எர்ணாகுளத்தை சேர்ந்த நீலேஷ், சாலச்சித்திரம் பிலிம்ஸ் நிறுவன உரிமையாளர் ராஜேஷ், கோவை புதுரை சேர்ந்த முருகேசன், திருச்சி பொன்மலையைச் சேர்ந்த ஆரோக்கியராஜ் ஆகிய நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்து கேரள தனிப்படை போலீசார் தேடி வருகிறார்கள். இந்த நிலையில் சஞ்சய் ரெட்டியை மிரட்டிய ரவுடி கேரள போலீசில் கொடுத்திருக்கும் புகாரை வாபஸ் பெறவில்லை என்றால் கோவையில் உள்ள தனியார் கல்லூரியில் படிக்கின்ற உனது மகளை கடத்துவேன் என்று பகிரங்க மிரட்டல் விடுத்தார்.
கேரளால ஒரு எஃப்ஐஆர் போட்டுக்கிறேன் எங்க மேல. ஆ எவ்வளவு சொல்லியும் நீ கேட்க மாட்ற.
இல்லை
பிரஸ் மீடியா நியூஸ்னு எல்லாரையும் கூப்பிட்டு நியூஸ் கொடுக்குற.
இல்லை கரெக்டுங்க. இப்போது நான்
நீ உனக்கு என்ன உன் பொண்ணு உயிர் வேணுமா வேணாமா?
ஹலோ, நீங்கள் என்னங்க எங்கிட்ட மோதுங்க. ஏங்க பொண்ணு பொண்ணு, நான் அது பாவம் சின்ன பிள்ளை படிச்சிட்ருக்கு, எதுக்கு நீங்கள் இப்போ?
ஏய்
நான் எனக்கும் வாயில் பேச வரும், நான் பேசக்கூடாதுன்னு நான் கம்முன்னு இருக்கேன்
ஏன்னா நான் நான் அவ்வளோ சொல்லியும் நீ கேட்காம போய் கேரளால கேஸ் கொடுக்குறேன்னா உனக்கு எவ்வளோ திமிரு இருக்கும்டா டேய்.
சார். இப்போ சார் கொடு கொடுக்குறேன் கொடுக்குறேன்னா ஹலோ ஹலோ இருங்க இருங்க, நீங்கள் முதல்ல யாருன்னு சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு.
ஆ
நீங்கள் கொடுக்குறேன் கேஸ் கொடுக்குறேன்னா நான் சும்மா கொடுக்க கிடையாது.
ஏய் இங்க பாரு,
என்னோடய படத்தை வந்து நான் இறந்து போனதாக டெத் சர்டிஃபிகேட் வாங்கி பவர் ஆஃப் அட்டார்னி போட்டு அவங்க சென்சாரும் பண்ணிட்டாங்க, அவங்க பேருக்கு மாற்றிருக்காங்க அங்காளம்மன் மூவிஸ்ன்னு பிக்சர்ஸ்னு.
ஏ அந்த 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 கதையெல்லாம் இங்க வேணாம் எனக்கு, புரியுதா?
சார் இப்போது உங்கள் பக்கத்தில் எப்படி நீங்கள் உங்கள்
முடிஞ்சு போன விஷயத்த பத்தி எல்லாம் பேச ஆனது ஆயிடுச்சு.
இருங்க, உங்கள் பக்கத்தில் எப்படி நின்றுட்டு தானே கேட்டுட்டு, உங்கள் பக்கத்தில் நின்று அவனுக்கு கேட்டுட்டு தானே இருக்கானே அவனுக்கு.
இப்போ நடக்கிறத பத்தி பேசு நீ.
நீங்கள் நான் கேட்குற கே சார் இருங்க சார், எழுபத்தோரு லட்ச ரூபா கொடுக்கணும்னு சொல்லி எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அதே எழுபத்தோரு லட்ச ரூபா கொடுக்குறேன் கொடுக்கணும்னு சொல்லி சிவில் கேஸில் ரெண்டு வீடு அட்டாச் பண்ணியிருக்காங்க. அதே எழுபத்தொரு லட்ச ரூபா கொடுக்கணும்னு சொல்லி சினிமாவும் எடுத்து மாற்றிருக்காங்க.
ஏய் ஹலோ, இரு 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 இரு.
இவ எதையா எத்தனை ஒரே ஒரே அமௌண்ட்டுக்கு சார்
இங்க இங்க கேள்வி கேட்கறது நானா மட்டும்தான் இருக்கணும், பதில் மட்டும்தான் அங்கிருந்து வரணும்.
இருங்க, நான்
நீங்க என்ன கேள்வி கேட்கிற வேலை எல்லாம் வச்சுக்க கூடாது, புரியுதா?
ஒரு ஒரே அமௌண்ட்டை மூணு இடத்துல கேஸை போட்டு ஃப்ராடு வேலை பண்ணி பணத்தை கொடுத்து எஃப்ஐஆர் எல்லாம் போட்டிருக்கீங்க.
எங்கேயோ உட்கான்னு பேசுற உனக்கே. ஏய்
எல்லாமே எங்களுக்கு தெரியும். நாங்கள் அதெல்லாம் ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாமல்லாம் கிடையாது.
சரி, அதெல்லாம் அதெல்லாம் விடு.
ஆ சார், நான் இருபத்தி ஒன்றாந்தேதி எஃப்ஐஆர் போட்டேன்.
இங்க பாரு, நான் சொல்றத கேளு. நீ ஃபர்ஸ்ட்
நீங்கள் இருபத்தி ஒம்போதாந்தேதி அவசர அவசரமாக போய் ஒரே அமௌண்ட்டை மூணு இடத்துல நீங்கள் வந்து கேஸ் கொடுத்துருக்குறீங்க.
சே முதல்ல
ம் இதுலேயே நீங்கள் எல்லாம் மாட்ட போகிறீங்க.
நீ ஃபர்ஸ்ட் போயிட்டு கேரளால இருக்கிற கேஸ வாபஸ் வாங்கு.
ம்
உன் மேல இருக்கிற கேஸ வந்து நான் இங்க எடுக்கிறேன், சரியா?
இல்லை நான் இருங்க எடு.
ஃபர்ஸ்ட் போய் கேரளால இருக்கிற எஃப்ஐஆரை வாபஸ் வாங்குற வேலையை பாரு.
அப்போ என்னோட என்னோடய படத்தை வந்து நீங்கள் எனக்கு கொடுங்க, என்னோடய ரிட்டர்ன் கொடுங்க படத்தை. நான் நீங்கள் எழுபத்தொரு லட்ச ரூபா கொடுத்தேங்கிறதுக்கு நீங்கள் வந்து இருங்க சார், சார் இருங்க, நீங்கள் இப்போ எழுபத்தோரு லட்ச ரூபா நான் கொடுக்க இருங்க சார், சார் எழுபத்தோரு லட்ச ரூபா கொடுக்கணும்னு போட்டிருக்கீங்களே, உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணம் கொடுத்துருக்கேன்னு போட்டிருக்கீங்க.
ஏய் அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயத்த பத்தி இங்க பேசாத. இங்க பேச வேண்டிய மேட்ரே வேற.
எந்த அக்கௌண்ட்டு? என்னோடய அக்கௌண்ட்டு ஏன் அதில் காணோம்? என்னோடய அக்கௌண்ட்டுக்கு வந்ததா ஏன் என்னோடய அக்கௌண்ட் நம்பர் போடலை? ஆ ஃப்ராடு தானே நீங்கள் எல்லோரும்.
அதெல்லாம் நம்ம பேசி ஒரு முடிவுக்கு வரலாம், சரியா?
நீங்கள் யோக்கியமான வந்தால் என்னோடய அக்கௌண்ட்டில் பணம், என்னோடய அக்கௌண்ட் நம்பர் ஏன் எஃப்ஐஆரில் வரலை?
ஏய் நான் கேக்குற இப்பதான் சொன்னேன், நான் கேக்குறதுக்கு மட்டும்தான் பதில் வரணும்.
அதுதான் இதுவே பக்கா சீட்டிங் எஃப்ஐஆர்னு போகிறா.
நீ எனக்கு திரும்பி கேள்விலாம் கேட்க கூடாது.
ஆ ஆ ஆ
நீ என் மேல கேஸ கேரளால வாபஸ் வாங்கினா உன் மேல இருக்கிற கேஸை இங்க வாபஸ் வாங்க. இல்ல முடியாது, நான் கேஸ போடுவேன், நியூஸ கொடுப்பேன்னா உன் பொண்ணு இங்க உயிரோடு இருக்காது.
சரி, நான் வாபஸ் வாங்குறேன். அதுக்கு என்ன கேரண்டி சார்? இருங்க இருங்க, என் பொண்ணு வந்து நீங்கள் என்ன நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
ம்.
ஏற்கனவே மூணு நாலு தடவை நான் சைபர் க்ரைமில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
நான்
அதுக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கலை.
நீ பாரு, நான் உனக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன்.
பொண்ணு பொண்ணுன்னு எல்லோரும், அது படிக்கிற புள்ள, சின்ன பொண்ணு அது. நான் அதுக்கு என்ன பண்ணுச்சு?
அது
எந்த தப்பும் பண்ணல அது. நான் எதாக இருந்தாலும் மோதுறேன்னா எங்கிட்ட மோதுங்க, ஆம்பளையெல்லாம், அவ்வளோதான்.
ஏய், இதெல்லாம் நீ பேசவே கூடாது.
என்னன்னு
நான் யாரு, எங்கிருந்து பேசுறேன், என் நான் எப்படிப்பட்டவன்னு தெரியாம நீ இவ்வளவு பேசுறேன்னா நான் யாருன்றதை உனக்கு காட்ட வேண்டிய.
சரி தெரியாது உண்மையிலே. நீங்கள் யாருன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. இல்லைங்க, நீங்கள் யாருன்னு எப்படி தெரியும்? நீங்கள் சொன்னால் தானே எனக்கு தெரியும். நீங்கள் போலீஸுன்னு சொல்லி தானே இப்போ என்னை கூப்பிட சொன்னீங்க.
இப்போ நான் யாருன்னு தெரியணுமா, இல்ல உன் பொண்ணு எங்க இருக்குதுன்னு தெரியணுமா? உக்காந்த இடத்துல இருந்தே தூக்குவேன், பாக்குறியா?
நீங்கள் இருங்க, நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் நீங்கள் வந்து விஷயத்துக்கு வாங்க.
பாக்குறியா? எங்கேயோ உட்காந்து நீ இவ்வளவு தைரியமா பேசுறியே, என் கண்ணு முன்னாடி உட்கார்ந்து இருக்கா உன் பொண்ணு, தூக்கி காட்டுமா?
நம்ம என்ன என்ன சம் இல்லை, நீங்கள் உங்களுக்கு தேவை என்னங்கோ அது மட்டும் பேசுங்க. ஏன் தேவை எதுக்கு நீங்கள்
அததான் நான் உன்கிட்ட முன்னாடியே பேசினேன். நீ அதை விட்டுட்டு மத்ததெல்லாம் பேசுனேன்னா இப்படிதான் பேசுவேன்.
இல்லை வாபஸ் இருங்க, நான் இருங்க சார். கா கேஸ் வாபஸ் வாங்கினா எனக்கு சார் கே
எனக்கு தேவை எஃப்ஐஆர வாபஸ் வாங்குற நீ.
வாம் வாங்குறேன் சார். அப்போ இங்கே வந்து நீங்கள் என்ன, நீங்கள் எனக்கு நல்லது பண்ணுவீங்கன்னு எப்படி கேரண்டி கேரண்டி கொடுக்குறீங்க?
அது அத நான் முடிச்சு கொடுக்குறேன் உனக்கு. இன்ஸ்பெக்டர் கிட்ட பேச வைக்கிறேன் உன்னை. இங்க நெப்போலியன் தெரியும்ல உனக்கு?
இன்ஸ்பெக்டர் நெப்போலியனா? எந்த எந்த ஸ்டேஷனு?
ஆமா, குனியமுத்தூர் போலீஸ் ஸ்டேஷன் நெப்போலியன்.
நெப்போலியன் இல்லை இல்லை, நீங்கள் அதிலே தப்பு சொல்கிறீங்க. அவர் பாஸ்கர் தானே இப்போ இன்ஸ்பெக்டரு. அவர் எப்படி யார் நெப்போலியன்? அது யார் இன்ஸ்பெக்டர்? பாஸ்கர்.
பாஸ்கரு பாஸ்கரு இருந்தாரு, ஓகேவா?
ஆ ஆ
ஆனா நெப்போலியன் எல்லாம் முடிச்சு கொடுப்பாரு நம்மளுக்கு கூட இருந்து, நம்மால் தான் அவரு. ஆனா உன் அட்வொகேட்டுக்கு தெரியாம நீ தான் டைரக்டா டீல் பண்ணணும்.
இல்லை, அது நான் இந்தியாவில் நான் இல்லையே அங்கே.
இன்னொன்னும் சொல்றேன் உனக்கு,
நான் எனக்காக ஒருத்தர் வரணுன்னா வக்கீல் தானே வரணும். நான் நான் வர முடியாதுல்ல, நான் இந்தியாவில் இல்லையே, நான் என்ன பண்ணுறது?
பாரு, நீ
மிரட்டலுக்கு அஞ்சாமல் சஞ்சய் ரெட்டி தனக்கு விடுக்கப்பட்ட மிரட்டல் குறித்து மீடியாக்களிடம் தெரிவித்ததால் அந்த ரவுடி மீண்டும் சஞ்சய் குமார் ரெட்டியை தொடர்பு கொண்டு உன் மகளை சித்திரவதை செய்ய போகிறேன் என்று கடுமையான மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது.
ஹலோ
எவ்வளவு சொல்லியும் நீ நியூஸ் போட்டிருக்க, உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்டா நாய.
ஹலோ ஹலோ, மரியாதையாக பேசு. ரொம்ப ஓவர் நீங்கள்.
டேய் டேய் டேய், உனக்கு என்னடா மரியாதை புறம்போக்கு?
ஏ
ஆ, எச்ச நீ பண்ண வேண்டியதை நீ பண்ணிட்ட. இதுக்கு மேல நான் என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணி காட்டுறேன்டா உனக்கு. ம்? நான் அவ்வளவு சொல்லியும் நீ இப்படி பண்ணியிருக்கனா உன் குடும்பத்து மேல உனக்கு
இல்லை, என்ன என்ன பண்ண நான் என்ன பண்ணேன்? நாங்கள் இன்னும் நியூஸ் எல்லாம் போடலையே, எதுவுமே கிடையாது.
ஏய், உனக்கு குடும்பத்து மேல அக்கறை இல்ல, புரியுதா?
ஹலோ, நான் ஒன்றும் அதுக்கப்புறம் ஒன்றுமே நாங்கள் பண்ணலையே.
உன் பொண்ண பொண்ணை எப்படி தூக்கி நான் என்ன சித்திரவதை பண்றேன்றத நீ பாக்கற.
ஹலோ ஹலோ,
உன்னையே லைவ் வீடியோ போட்டு உன் கண்ணு முன்னாடியே உன் பொண்ணை சித்திரவதை பண்றடா.
சரி, அது நீ பண்ணு முதல்ல. நீ இவ்வளோ அவ்வளோ தைரியமாக பேசுகிற, யார் உன் கூட யார் நிற்கிறா எனக்கு தெரியும், யார் யார் நிற்கிறாங்கன்னு எனக்கு தெரியும்.
டேய் டேய்
அவங்ககிட்ட ஃபோனை கொடு ஒரு நிமிஷம்.
டேய், உன்னை உன்னை போய் இன்ஸ்பெக்டர் நெப்போலியங்கிற காம்ப்ரமைஸ் என்ன பேச சொன்னேன்?
நீங்கள் எதுக்கு நீ எதுக்குப்பா பேசுகிற என் கூட?
ஆ, நீ எதுக்கு தேவையில்லாத வேலைலாம் பார்த்துன்னு உட்காந்து?
ஹலோ, இல்லை இல்லை இல்லை, இருங்க. நான் வந்து இங்கே இந்தியாவில் கிடையாதுங்க, கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். நான் வந்து கிடையாது, நான் வக்கீல் ரா எங்கள் வக்கீல் ராஜ்குமார்,
டேய், நீ உலகத்துல எந்த மூலையில வேணா இருந்துக்கோ, அங்க இருந்து நீ எதுக்கு இந்த வே- டேய் டேய், அந்த வார்டு மட்டும் நீ உன் பேரே இங்க வரக்கூடாது.
எங்கள் வக்கீல். ஹலோ,
அவன்லாம் இந்த பக்கம் கால் எடுத்து வச்சானாலே அவனை கண்டம் துண்டமா வெட்டி நாய்க்கு போட்டுருவான் அந்த பர பரம்போக்கு நாய.
இல்லை, யார் யாரை இப்போ யாரை சொல்கிறீங்க?
என்ன நினைச்சுன்னுக்குறான் அவன்? அவன்லாம் என் கண்ணுலயே படக்கூடாது சொல்லிட்டேன் நான் உனக்கு.
யாரை சொல்கிறீங்க? யார் யாரை சொல்கிறீங்க நீங்கள்? ஹலோ,
ஏய், இந்த ராஜகுமார் தானே சொல்ற நீ?
இல்லை இல்லை, அவர் அவர்
அவன்லாம் ஒரு எச்ச, அந்த அந்த எச்ச மட்டும் என் கண்ணுல பட்டான்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
இல்லை, என்னோட லாயர் மகாமுனி. ம்
ஏய், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கடா, புரியுதா?
என்ன நான் ஒன்றுமே பண்ணல.
எவனை கூட்டின்னு வரியோ, எங்க இருந்து கூட்டின்னு வரியோ, என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ.
நான் நான் என்ன பண்ணுறேன்? நீங்கள் தான் எல்லாமே தப்பு தப்பாக பண்ணுறேன்.
இது என் கோட்டை.
ஹலோ,
எ- என்னோட பர்மிஷன் இல்லாம ஒரு அணுவும் இங்க இருந்து அசையாது. நான் ரெக்கார்ட் பண்றியா? ஆ, பண்ணிக்கோ.
ரெக்கார்டெல்லாம் இது வாட்ஸ்அப்புங்க, பண்ண முடியாது, பண்ண முடியாது, பண்ணலை நாங்கள்.
டேய் டேய்,
அதெல்லாம் நான் பண்ண முடியாது. இது எப்படி பண்ண முடியும் ரெக்கார்டு?
பண்ணணும்னு நினைச்சா எப்படி வேணா பண்ணலாம், சரியா? நீ பண்ணாலும் எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை.
நீங்கள் சும்மா
இப்ப வந்து நீ காம்ப்ரமைஸ் ஆனா மட்டும்தான் உன்னால தப்பிக்க முடியும். நீ அவங்கிட்ட சொல்ற இவனை கூட்டின்னு வர, எவனை கூட்டின்னு வந்தாலும் உன்னால ஒரு முடியாது, புரியுதா?
இல்லை, நான் வக்கீல், என்னோட அட்வொகேட் தான் அட்வொகேட் தான் வருவார். நான் வர முடியாது. என்னோடய அட்வ அட்வொகேட் தாங்க வருவாங்க, நாங்கள் வரவே முடியாது.
டேய், அவன் இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லின்னு இருக்கேன் நானு.
ஆ
நீ வரணும். நீ வந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள காம்ப்ரமைஸ் ஆகணும்.
ஆ
ஆற இல்லைன்னா உன் குடும்பத்தை கூண்டோட தூக்கி கைலாசத்துக்கு அமுச்சு விட்டுருவேன். அதுக்கப்புறம் ஐயோ அம்மான்னு கதறினாலும் ஊண்டு புரண்டாலும் எவனும் வரமாட்டான்.
ஏ நான் நான்
நீ வர்ற காம்ப்ரமைஸ் ஆனா தப்பிச்ச, உன்னெல்லாம் விடுற மாதிரி ஐடியாவே கிடையாது.
சரிங்க, நான் இந்தியாவில் இல்லைங்க, நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க.
புரிஞ்சுதா? நீ ஒருத்தனுக்கு பவர் ஆஃப் அட்டார்னி குத்து வச்சிருந்தே கோவிந்துன்னு சொல்லிட்டு, கோவிந்தராஜ, அவனும் இப்ப நம்ம ஆள் தான்.
ஆமாம். ஆ
அவனை தூக்கி என்ன பண்ணுமோ அவனுக்கு எல்லாம் செட்டில்மெண்ட்லாம் பண்ணியாச்சு. நீ அவனை நம்பின்னு உக்காந்து இருந்தேன்னு வச்சுக்கோ, குடும்பத்தோட நீ தான் ரோட்ல நிக்கணும்.
ம். என்ன நீங்கள்
இப்ப நான் சொல்றத கேக்குறது மட்டும்தான் உனக்கு ஒரே சாய்ஸ்.
இப்போ நான் எங்கே வரணும், என்ன பண்ணணும், அதை மட்டும் சொல்லுங்கள்.
கேக்குறியா குடும்பத்தோட சாவுறியா?
சரி இது சரிங்க, நான் எங்கே வரணும், என்ன பண்ணணும், என்ன ப எப்போ யாரை வந்து பார்க்கணும்?
ஒழுங்கா வந்து இன்ஸ்பெக்டர் நெப்போலியனை பாக்குற, பார்த்து காம்ப்ரமைஸ் ஆகுற
ம் ஏன் சரி, ஓகே.
போட்டா. இல்ல முடியாதுன்னு எதுனா சொன்ன அவன உன்னையும் கண்டந்துணமா வெட்டிடுவேன்.
இல்லை, நான் நான் வரேங்க. சரி, வரேங்க வரேங்க வரேங்க. நீங்கள் நான் வரேன், கண்டிப்பாக வருவேன் இன்றைக்கி.
வர்ற
இன்றைக்கி இல்லை, வருவாங்க.
வர்
என்ன எங்கள் அண்ணன் ஒருத்தர் வருவார், அண்ணனாவது வருவார் எனக்கு என்ன சார்பாக. எனக்கும் கொஞ்சம் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டீங்க.
என்ன புதுசா சொல்லுங்கிற உக்காந்து, நம்ம வேலையே தான்ப்பா.
இல்லைங்க, எல்லாமே கொண்டு போயிட்டீங்க. ஒன்றா கொஞ்சமாவது எனக்கு ஏதாவது கொடுத்து சரி இவ்வளோதான் இதோட முடிச்சுக்கோன்னா அதுதான் காம்ப்ரமைஸு, அதுதான் நல்லது.
நீ முதல்ல இறங்கி வா, என்ன பண்ணுமோ உனக்கு அதெல்லாம் நான் பார்த்து பண்றேன் புரியுதா?
நான் ரெடிங்க, நான் ரெடி. எனக்கெல்லாம் எந்த எனக்கு இதெல்லாம் வேண்டாம். எனக்கு எனக்கு கேஸு வேண்டாம், கோர்ட்டு வேண்டாம், எதுவும் வேண்டாம்.
இதை விட்டு நீ அத
ம். நான் உடனே நான் எர்ணாகுளத்தில் என் லாயர்கிட்ட சொன்னேன்னா அவர் நாளைக்கே பெட்டிஷன் போட்டு அதை கேன்சல் பண்ணிடுவார் கோர்ட்டில். நாங்கள் கோர்ட் மூலிமா தான் நாங்கள் எஃப்ஐஆர் போட்டோம்.
திரும்ப திரும்ப சொல்லுங்கிறேன், அந்த எச்ச நாய் இந்த பக்கம் வரக்கூடாது, அந்த பரதேசி.
அவர் அவர் வேற. ஹலோ, இல்லை ராஜ்குமார் கிடையாது, அது வந்து வேறங்க, ராஜீவ் ராஜதானின்னு கேரளா வக்கீல். நான் சொல்கிற கேரளா வக்கீல் பற்றி சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறது தமிழ்நாட்டை பற்றி சொல்லிகிட்டு இருக்கீங்க.
நீ
அவர் வேற, இவர் வேறங்க.
நீ ஃபர்ஸ்ட் காம்ப்ரமைஸுக்கு வரேன்னு சொன்ன, இப்ப வரலன்னு சொல்ற.
வரேன் வரேன், அதே தான்.
நீ வர்றியா இல்லையா?
அதில் புரிய மாட்டேங்குது. நான் தான் காம்ப்ரமைஸு அவரை வச்சு கேன்சல் பண்ணுறேங்கிறேன். நான் வக்கீலை வச்சு நான் வந்து இது பெருசு பண்ணுறக்கா சொல்ல.
எனக்கு அத்த ஒன் ஹவர்ல அந்த நீ நீ சொல்ற ப்ரொசீஜரை ஒன் ஹவர்ல பண்ணி காட்டுற.
ஒன் ஹவரில் ஏன் இதெல்லாம் காமெடி இல்லை. ஒன் ஹவர் என்னத்தைப்பா.
காமெடியா?
இன்னைக்கு வந்து நாம் பேசி இது பண்ணுறோம்.
நான் நான் சீரியஸ்னா எப்படி இருக்கும்னு காட்டா?
நான் நான் பண்ணுறேன் பண்ணுறேன். சரி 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 சரி, நான் பண்ணுறேன்.
இப்பயே தூக்குறேன், உன் பொண்ணை இங்கேயே வச்சு தூக்குறேன், பாக்குறியா?
இல்லை நீங்கள் நான்
செதில் செதிலா வெட்டி, செதில் செதிலா உன் கண்ணு முன்னாடியே வெட்டி ஆத்துல வீசுறேன், பாக்குறியா?
நான் பண்ணி தரேங்க. நான் பண்ணுறேங்க இன்னைக்கு. நான் இன்னைக்குள்ளே இருங்க, நான் இன்னை இன்னைக்குள்ளே நான் பண்ணி ஹலோ சார், இல்லைங்க, எதாக இருந்தாலும் வக்கீல் வக்கீல் வச்சு தாங்க பண்ண முடியும்.
காமெடியா பண்றாங்க இங்க. டேய் ஜோக்கர், என்ன நினைச்சுன்னுக்கிற?
ஹலோ, சரிங்க, நான் நான் பண்ணுறேங்க.
நீ எவனை வச்சு பண்ணுவியோ இல்லை நீயே அங்கிருந்து இறங்கி வருவியோ அதெல்லாம் எனக்கு தேவையில்ல.
நான் ஆ ம் சரிங்க சரிங்க.
எனக்கு அடுத்த ஒரு மணி நேரத்துல எங்க வேலை நடக்கணும். நீ வாபஸ் வாங்குறன்ற நியூஸ் என் காதுக்குள்ள வரணும்.
ஓகே ஓகே. சரிங்க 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 சார், சரிங்க.
வர வைப்ப.
Okay okay.
தன் மீதும் தன் மனைவி மீதும் ரவுடியின் தூண்டுதலின் பேரில் குனியமுத்தூர் காவல் நிலையத்தில் காவல் ஆய்வாளர் நெப்போலியன் என்பவர் போலியாக பண மோசடி வழக்கு பதிந்திருப்பதாக தெரிவித்த சஞ்சய் ரெட்டி, இன்ஸ்பெக்டர் நெப்போலியனின் பெயரை சொல்லி ரவுடி தன்னை தொடர்ச்சியாக மிரட்டி வருவதாகவும் அவர் கண்ணீர் மல்க தெரிவித்தார். பொதுவாக காவல் நிலையங்களில் பத்து லட்சம் ரூபாய் வரை மட்டுமே மோசடி வழக்குகளை விசாரிக்க அதிகாரம் உண்டு. அதற்கு மேல் உள்ள தொகை என்றால் மாநகர குற்றப்பிரிவுதான் விசாரிக்க வேண்டும் என்ற நிலையில் எழுபத்தோரு லட்சம் ரூபாயை ரொக்கமாக பெற்றுக்கொண்டு மோசடி செய்ததாக முருகேசன் அளித்த புகாரில் குனியமுத்தூர் காவல் நிலைய ஆய்வாளர் நெப்போலியன் உடனடியாக வழக்கு பதிவு செய்தது எப்படி? குற்றச்சாட்டுக்கு உள்ளான நபரும் அவரது மனைவியும் வெளிநாட்டில் இருக்கும் நிலையில் ஆரம்பகட்ட விசாரணை கூட மேற்கொள்ளாமல் எஃப் ஐ ஆர் பதிவு செய்ய நெப்போலியன் வேகம் காட்டியது ஏன்? எல்லாவற்றுக்கும் மேலாக தயாரிப்பாளர் சஞ்சய் ரெட்டி கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் உயிரிழந்து விட்டதாக பெருநகர சென்னை மாநகராட்சியிடம் தவறான தகவலை அளித்து இறப்பு சான்றிதழ் பெறப்பட்டுள்ளது. அப்படி இருக்க போலி இறப்பு சான்றிதழ் பெற்றவர்களில் ஒருவராக குற்றச்சாட்டுக்குள்ளாகியிருக்கும் முருகேசன் கொடுத்த புகாரில் சஞ்சய் ரெட்டி மீது கடந்த மாதம் முப்பதாம் தேதி இரவு ஒன்பது மணிக்கு அவசர அவசரமாக மோசடி வழக்கு பதிவு செய்தது எப்படி என்ற கேள்விக்கும் குனியமுத்தூர் காவல் ஆய்வாளர் நெப்போலியன் பதிலளிக்கவில்லை. மீட்டிங்கில் இருந்ததாக காரணம் சொல்லப்பட்டது. இதுகுறித்து அதே மீட்டிங்கில் இருந்த கோவை துணை ஆணையர் கார்த்திகேயன் விளக்கம் அளித்தார். பாதிக்கப்பட்டதாக அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பணம் கொடுக்கல் வாங்கல் குறித்து வங்கியில் விசாரிக்க எஃப் ஐ ஆர் அவசியமாகிறது. விசாரணையில் பணம் கொடுக்கவில்லை என்பது உறுதியானால் அது ரத்து செய்யப்படும். மேலும் காவல் ஆய்வாளர் நெப்போலியன் பெயரைச் சொல்லி மிரட்டிய நபர் யார் என்பது குறித்து நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று உறுதியளித்தார். உடனடியாக துணை ஆணையர் கார்த்திகேயனின் பார்வைக்கு ரவுடியின் மிரட்டல் ஆடியோ அனுப்பி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவரே நேரடியாக குனியமுத்தூர் சென்று காவல் ஆய்வாளர் நெப்போலியனிடம் விசாரித்ததாக தெரிவித்தார். தாங்கள் வழக்கு பதிவு செய்த பின்னர்தான் கேரளாவில் முருகேசன் தரப்பினர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதாகவும் சஞ்சய் ரெட்டியே ஒருவரை வைத்து அவரது மகளை மிரட்டுவது போல நாடகம் நடத்துவதாகவும் காவல் ஆய்வாளர் நெப்போலியன் தரப்பில் தெரிவிக்கப்பட்டதாகவும் கார்த்திகேயன் கூறினார்.
உண்மையில் முருகேசன் உள்ளிட்ட நான்கு பேர் மீது கேரள போலீசார் வழக்கு பதிவு செய்தது ஆகஸ்ட் இருபத்தோராம் தேதி. அதில் இருந்து ஒன்பது நாட்கள் கடந்த பின்னர் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி சினிமா தயாரிப்பாளர் சஞ்சய் ரெட்டி அவரது மனைவி லாவண்யா மீது முருகேசன் அளித்த புகாரில் குனியமுத்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். மகளை கடத்துவதாக மிரட்டும் ஆசாமியின் தொடர்பு எண் விவரத்தையும் அவன் எவ்வளவு நேரம் பேசினான் என்பதையும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சஞ்சய் ரெட்டி அனுப்பியிருக்கிறார். டிஜிபி வரை இமெயிலில் புகார் அளித்திருக்கிறார். அவரது ஆதரவாளர் என்றால் அதனை அவர் அனுப்பாமல் தவிர்த்திருக்கலாம் இல்லையா? அந்த செல்போன் எண்ணை வைத்து மிரட்டல் ஆசாமியை போலீசார் கண்டுபிடிக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். மேலும் கல்லூரியில் படிக்கின்ற மாணவியை பணயமாக வைத்து மிரட்டும் இந்த மோசடி கும்பல் மீது கோவை மாநகர காவல்துறையினர் இரும்புக்கரம் கொண்டு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பு. லட்சக்கணக்கில் பணம் கிடைக்கும் என்ற ஆசையில் செய்தாலும், நம்மை யார் கேட்பது என்ற அதிகாரத்தில் செய்தாலும் குற்றம் கேடு தரும்.